வேலூர் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் உடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், பால் உற்பத்தி மற்றும் பால் பண்ணை மேம்பாட்டுத்துறை இயக்குநர் டாக்டர் வினீத், வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி மற்றும் ஆவின் நிர்வாக அதிகாரிகள், பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் அமைச்சர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
இன்றைக்கு சுமார் ஒன்றரை கோடிக்கான நலத்திட்டங்கள் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். ஒரு எண்பது லட்சம் கடன் உதவி, அது புதிய கால்நடைகள் வாங்குவதற்கு. அதுபோன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம இப்போ வந்து சொசைட்டிஸ்க்கு வந்து நாங்கள் வந்து ஹோல்சேல் டீலர்ஷிப் கொடுத்து அதை ஊக்குவித்து ஒவ்வொரு கூட்டுறவு சங்கமும் பொருளாதாரத்தில் ஒரு நிலைத்த தன்மையை அடைய வேண்டும் என்பதற்காக நாங்கள் திட்டத்தை அறிவித்தோம். அதில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கூட நான் வந்து அதன் மூலமாக ஐம்பத்தொன்பது லட்சம் பக்கத்தில் வந்து இன்சென்டிவ்ஸ் நம்ம வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். இது வந்து உண்மையிலேயே கூட்டுறவு சங்கங்களுடைய வளர்ச்சிக்கும் கூட்டுறவு சங்கத்தினுடைய பணியாளர்களுடைய ஊதியத்திற்கும் இது ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்க போகுது. நல்ல ஒரு மாற்றத்தை இது உருவாக்கும்.
சார், வேலூர் மாவட்டத்துக்கு ரெண்டு லட்சம் இலக்கு நிர்ணயிச்சிருக்கீங்க.
பால் உற்பத்தி
இதே மாதிரி மாநிலம் முழுவதும் ஆவினோட இலக்கு எவ்வளவு சார்?
நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நாங்கள் முப்பத்தி எட்டு லட்சம் வரை நாங்கள் கொண்டு வந்துட்டோம் பால்.
சரி,
அது வந்து இதுவரையிலும் ஆவின் வரலாற்றில் இதுதான் மிகப்பெரிய உச்சம். இந்த அளவுக்கு பால் எப்போதும் வந்தது. இப்போது நாங்கள் வந்து அதை இன்னும் அதிகரிப்பதற்கான தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். இந்த ஆண்டு இறுதியில் கண்டிப்பாக வந்து இன்னும் பல லட்சம் லிட்டர் பால் உயரும்.
மேக்ஸிமம் எவ்வளோ?
அது நீங்கள் வந்து ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் வரும்.
கொள்முதல் விலை உயர்த்த ஏதாவது திட்டம் இருக்கா? ஏன்னா இப்ப பத்தல அப்படின்னு சொல்றாங்க விவசாயிகள்.
நீங்கள் வந்து இப்போ நீங்கள் உங்களை வச்சு ஓப்பன் மீட்டிங்கில் நான் கேள்வி கேட்டேன். ஒரு அமைச்சர் வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி வச்சு உங்க குறை சொல்லுங்கன்னு கேட்டால் உங்களுக்கு அதில் எவ்வளோ சிரமங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் யாராவது இதை சொன்னாங்களா பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு நம்ம ஸ்பாட் டெக்னாலஜி கொடுத்ததில் மட்டுமே ஒரு நாலு ரூபாய் அவங்களுக்கு ஐந்து ரூபாய் நாலு ரூபாய் அஞ்சு ரூபாய் கூடுதல் கிடைக்குது. அதில் அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணு ரூபாய் இன்சென்டிவ் கொடுக்குறோம். அப்போ நாலு மூணு ஏழு ஆயிட்டு ஒரு ரூபாய் நல்ல தரமான பால் கொடுக்கவங்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்கும். அதில் நிறைய பேர் பயன்படுறாங்க. அதனால தான் மாநில அளவிலேயே point three percentage quality increase ஆகிருக்கு. அது ரொம்ப பெரிய இன்க்ரீஸ்ன்னு பார்க்குது. ஸோ இப்படி வர சமயம் விவசாயிகளுக்கு சுமார் பத்து ரூபாய் வரைக்கும் இந்த அரசு வந்த பிறகு மாண்பு முதல்வருடைய ஆட்சியில் கூடுதல் வருது. இது வந்து ஒரு கணிசமான உயர்வாகவே நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்து இந்த தொழில் வந்து லாபத்தில் இயங்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இனி பார்த்தீங்கன்னா நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த யூனியன்கள் எல்லாம் லாபத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இந்த ஆண்டு முதல் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயியும் அந்த லாபத்தில் பங்கு போனஸ் வந்து கண்டிப்பாக வாங்குவாங்க. அப்படி பல வழியில பிரயோஜனம் வரும். வட்டியில்லா கடன் கொடுத்துருக்கோம், குறைந்த வட்டியில கடன் கொடுக்கும், மானியத்துடன் கூடிய கடன் கொடுக்கும். இப்பொழுது எக்கச்சக்கமான இன்புட் சர்வீசஸ் கூட்டியிருக்கு. இதை இப்போது வந்து பால்வளத்துறையில் விவசாய பெருங்குடி மக்கள்கிட்ட நீங்களே கேட்கலாம், இங்க இருக்கக்கூடிய வந்திருக்க ஆள்கிட்ட கேளுங்க.
சார், பல சங்கங்கள் வந்து தனியார் ப- பால் பாக்கெட்டு தனியார் நிறுவனங்களுக்கு விற்பனை பண்றாங்க பாதி பால்.
சார், பை ப்ராடக்ட்ஸ்
அது என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
தம்பி, நாங்கள் வந்து நம்ம அதை மேக்சிமம் கட்டுப்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் நாங்கள் உள்ளூர் பால் விற்பனைக்கு நாங்கள் வந்து கட்டுப்படுத்தலை. ஏன்னா உள்ளூரில் மக்கள் சொசைட்டிஸில் சேல் பண்ணாங்க முன்னால், அதுக்கு கட்டுப்பாடு வச்சிருந்து இப்போ நாங்கள் அதை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணல. உள்ளூர் மக்களுக்கு தேவைக்கு நம்ம கொஞ்சம் கொடுக்குறோம். ஆனால் சாதாரணமாக அந்த பொதுமக்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இப்போ இவங்க வந்து லோக்கல் வெண்டாற்ற வாங்க சமயம் அவங்களுக்கு எப்படிப்பட்ட தரத்தில் பால் கிடைக்கும், அது சுத்தமான முறையில் கையாளப்பட்டிருக்கிறதா, இதெல்லாம் வந்து தெரியாது. எனவே பொதுமக்களை பொறுத்தவரை நம்முடைய இப்போ டிலைட் பால்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக நம்ம கொடுக்குறோம். எல்லா பாலுமே தரமாக கொடுக்குறோம். டிலைட் பால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் மில்கில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேட் கண்டென்ட்டோட மூன்றரை பர்சன்ட் ஃபேட்டோட கொடுக்கும். அது எல்லா வயதினருக்கும் குடிப்பதற்கு உகந்தது. அதில் பொதுமக்கள் வந்து சும்மா ஸ்ட்ரீட் வெண்டாட்டெல்லாம் வாங்காமல் நம்ம ஆவினில் வந்து பாக்கெட் பால் வாங்கினா அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு அது ஒரு உறுதிப்பாடாக இருக்கணும்னு எனக்கு.
ப்ராடக்ட்ஸ் வந்து சீசனலாக தான் சார் கிடைக்குது.
சார், தனியார் பால் நிறுவனங்கள் நேரடியா
பை ப்ராடக்ட்ஸ் வந்து சீசனலாக தான் கிடைக்குது. எப்பவுமே ஆனுவலாக வந்து கிராஜுவலாக கிடைக்கிறதே இல்லை.
தம்பி, இதில் என்னன்னா நீங்கள் வந்து இப்போ எங்கள் தரப்பில் அந்த பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் வந்து சப்ளை செயினை வந்து ஓரளவுக்கு நல்லா தெளிவுபடுத்திட்டோம். ஏற்கனவே கடந்த பல ஆண்டு காலமாக இருந்த அந்த ஒரு சுணக்க நிலை, வியாபாரம் செய்வதில் இருந்த நிலையெல்லாம் கொஞ்சம் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தீங்க, ஒரு சொசைட்டி ஒரு பிள்ளை சொன்னா கேட்டீங்க, மகளிர் சொசைட்டி ஒன்பது லட்சத்துக்கு சேல் பண்ணிருக்கு ஒரு வருஷம், ஒரு மாதம். அது எவ்வளோ பெரிய சேல். ஸோ இப்போ நம்முடைய சேல் வந்து நல்லா போயிட்டு இருக்கு. நாங்கள் வந்து எல்லா இடமும் கொண்டு சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி மூலமாக சேல் பண்ணதுனால அந்த அந்த இன்சென்டிவ் கொடுத்தாரு. நல்ல நல்ல டேக் ஆஃப் ஆகிருக்கு, நல்ல போயிருக்கு.
தனியார் பால் நிறுவனங்கள்லாம் நேரத்துக்கு டெலிவரி பண்ணாலும் பர்டிகுலரா ஆவின் பால் நிறுவனம் வந்து டிலேவா தான் டெலிவரி எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அது இல்லாத சமயத்துல முகவர்களே போய் எடுத்துட்டு வரக்கூடிய வேலூர் ஆவின்ல ஒரு சூழ்நிலை கண்டினியூவா உருவாகிட்டு வருது.
நீங்கள் அப்படி எங்க தம்பி
இது தொடர் ஒரு சர்ச்சையாவே இருக்கு. இதுக்கு எதனா நடவடிக்கை ஜீ TamilNews.
தம்பி நீங்கள் என்ன பத்திரிக்கை தம்பி? நீங்கள் அப்படி ஏதாவது பர்டிகுலர் கம்ப்ளைண்ட் தம்பி எனக்கு தாங்க. ஏன்னா இப்போ சென்னை பார்த்தீங்கன்னா அங்கே பால் உற்பத்தியே கிடையாது.
நாங்கள் இங்கிருந்து உற்பத்தி பண்ணி அங்கே சப்ளை, அந்த சப்ளை செயினில் கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். அது மாதிரி பெரிய சிட்டிஸ் கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை எந்த இடத்துலையுமே சப்ளை செயினில் ப்ராப்ளம் இல்லை. வேலூர்லேயும் இருப்பதாக கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் டிலே இருந்திருந்தா அதை எங்கள் நாலேஜ் கொண்டு நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிருக்கோம். பெரிய இங் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் எழுபத்தி ஆறு லிட்டர் பால் சேல் ஆகுது.
மாநிலம் முழுவதும் எவ்வளவு நலிவடை
அது இந்த டவுனை பொறுத்தவரை கொஞ்சம் நல்ல சேல் தான். இப்போ திரும்ப அது இம்ப்ரூவ் ஆகுது. அதில் சப்ளை செயின் ப்ராப்ளம்ஸ் இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்தால் நீங்கள் எங்களோட கவனத்துக்கு கொண்டாங்க, நாங்கள் சரி பண்ணிடலாம்
மாநிலம் முழுவதும் எவ்வளவு நலிவடைந்த சொசைட்டிகள் இப்போ இது இருக்கு? அது ஏதாவது நிதி உதவி வழங்கணும்?
சார். இப்போ நிறைய சொசைட்டிஸ் வந்து எல்லாமே ப்ராஃபிட் மேக்கிங்கெல்லாம் வந்துட்டுது. இப்போ ப்ரொபோஷனேட்டாக பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒவ்வொரு சொசைட்டியும் நஷ்டத்தில் இயங்கக்கூடிய லெவலில் போயிட்டு இருந்தது. இப்போ அது மாதிரி லாபத்தில் இயங்கக்கூடியது வந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. இன்னும் வெகு விரைவில் நாங்கள் வந்து இந்த ஆண்டு நாங்கள் அறிவித்திருக்கக்கூடிய, அதாவது economically viable primary milk producer society, அதாவது பொருளாதாரத்தில் நிலைத்த தன்மையுடைய கூட்டுறவு சங்கங்கள் என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அது முழு வீச்சில் போயிட்டு இருக்கு. அதில் வெகு விரைவில் வந்து அனைத்து சங்கங்களும் லாபத்தில் இயங்குகின்ற விதத்தில் கொண்டு வந்துருக்கோம்.
டெலிவரி டார்கெட் எவ்வளோ?
வரும் காலங்கள் தொடர்ந்து பண்டிகை காலங்களாக வருது. ஆவினுடைய விற்பனை இலக்கு எதனா நிர்ணயிச்சிருக்கீங்களா? ஓவரால் தமிழ்நாடு
தீபாவளி பண்டிகைக்கு எது சி- சிறப்பாக
தம்பி, நீங்கள் போன வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் சேல்ஸ் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் கூடுச்சு. இந்த வருஷம் நிச்சயமாக அதை விட பெருகும்.
ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸ் எதனா இன்ட்ரடியூஸ்
எவ்வளவு நாளும் நாங்கள் வந்து கொடுக்க ரெடியாக இருக்கோம். நல்ல ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நீங்கள் எல்லாரும் வாங்குங்க
சார், இப்போ அமுல் நந்தினி நிறுவனம் பார்த்துருக்கோம். அதோட பிராண்ட் லெவல் வந்து நீங்க வேற லெவல் போயிருக்கு சார். நம்ம ஆவின் அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னாடி நேஷனல் லெவலில்
தம்பி. நீங்கள் அது அப்போ அது வந்து ஒரு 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 தவறான ஒரு புரிதல்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நாம் அமைச்சர் பொறுப்பெடுத்த நேரத்தில் அமுல் வரப்போகுது, நம்மளெல்லாம் சாப்பிட்ற போகுதுன்னு சொன்னாங்க. என்ன நடந்தது? நம்ம வந்து எவ்வளவோ ப்ராடக்ட் சேல்ஸை கூட்டியிருக்கோம், எவ்வளவோ ப்ரொக்யூர்மெண்ட் கூட்டியிருக்கோம். பன்னிரெண்டு லட்சம் லிட்டர் ப்ரொக்யூர்மெண்ட் ஒரு ஆண்டு காலத்தில் கூட்டியிருக்கு. அதே மாதிரி சேல் அவ்வளோ கூடியிருக்கு. நீங்கள் இந்த வருஷம் முடிவில் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அளவில் இன்னும் நம்ம சந்தைப்படுத்துதலில் தீவிரமாக இறங்கிட்டு இருக்கோம். அதில் எந்த அச்சுறுத்தலும் ஆவினுக்கு இல்லை. ஏனென்றால் ஆவின் வழங்கக்கூடிய இந்த சர்வீசஸ், சேவைகள், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டெலிவரபிள்ஸ், இப்போ ஒரு விவசாயி எங்கள்கிட்ட வந்தால் அவருக்கு எவ்வளவோ நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதை மேலும் மேலும் பெருக்க இருக்குது. இதில் எந்த சவாலையும் நமக்கு எதிர்கொள்ள முடியும்.
விஸ்தரிப்பு செய்ய வாய்ப்பு இருக்குல்ல சார்? வெளி வெளி மாநிலம்.
நிறைய விஸ்தரிப்பாயிருக்கு தம்பி. இப்போ நீங்கள் வந்து தம்பி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ நாங்கள் ப்ரொக்யூர் பண்ணணுமோ அவ்வளோ நாங்கள் விஸ்தரிக்க முடியும். நம்ம வந்து இப்போ இன்னைக்கு முப்பத்தெட்டு லட்சம் வாங்கணும், முப்பத்தி லட்சம் நாங்கள் டிஸ்போஸ் பண்ணணும், நாங்கள் வச்சிருக்க முடியாது. ஸோ அப்போ வியாபாரமும் கண்டிப்பாக பெருகிடும்ல, அது அர்த்தம். அப்போ இன்னும் இதை பெருக்குனா நம்ம இன்னும் நம்ம வந்து வியாபாரத்தை கொண்டு வரோம். இப்போ நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது பற்றி ஆலோசித்து வருகின்றோம். கொஞ்சம் ஏற்றுமதி பண்ணோம். அதெல்லாம் பெருக்க ஸ்கோப் நிறைய இருக்குது. நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் நல்ல அக்செப்டன்ஸ் இருக்குது. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் ரொம்ப குவாலிட்டியாக வருது. ஸோ இந்த வருஷம் நாங்கள் இதுவும் இன்னும் அதை என்ஹான்ஸ் பண்ண பேக்கேஜிங்கில் கொஞ்சம் விஷயங்கள் பண்ணுறாங்கன்னா பண்ணிட்டோம்.
என்ன ப்ராடக்ட் வந்து எக்ஸ்போர்ட்?
இப்போ ஐஸ்கிரீம்ஸு, நெய், இதுக்கெல்லாம் நல்ல டிமாண்ட் இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு சப்ளை பண்ணிட்டோம். அது ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை.
ஆவின் பால் வந்து தண்ணி கலக்குறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு நாள் சமூக வலைதளங்கள்ல போயிட்டு
பெரிய உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நீங்க உங்க அமைச்சர் முறையில் நீங்க தான் சொல்லும்போது
நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து பழைய டேட்டில் உள்ளது, அந்த வீடியோ பழைய டேட்டில் உள்ளது. பாயிண்ட் நம்பர் ஒன். பழைய டேட்லையும் அதை வந்து கேளுங்க, பெரியவர் இங்கே கவனமாக கேளுங்க.
இல்ல அப்ப ஆவினாலே கேள்வி கேட்கிறாரு.
பழைய டேட்டில் போட்டாலும் அந்த பழைய டேட்டில் போட்டதை அப்போ நடவடிக்கை எடுத்திருக்கு. இந்த போட்ட தம்பி வந்து அவருக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்னால போட்டிருக்காரு. அவர் வந்து ஒரு சின்ன தவறு இல்லை, அவருக்கு பேரை ஃபிக்ஸ் பண்ணி அவருக்கு வந்து ரெக்கவரி ப்ரொசீடிங்ஸ் போட்டு அவர் சம்பளத்திலேருந்து பணம் பிடிக்க தொடங்கியிருக்காங்க. அதனால அவர் அந்த கோபத்தை என்ன செஞ்சிட்டாரு, இந்த பழைய வீடியோ எடுத்து போட்டாரு. அதனால தான் இப்போ அவருக்கு பேரில் ஆக்ஷன் எடுத்தது. ஸோ இது வந்து இப்போ உள்ள வீடியோ அல்ல.
பொலிட்டிக்கலாக கேட்கலாமா சார்?
அந்த சங்க செயலாளர்கள் மூலியமா
கேட்கலாம்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுத்திருக்கு. திமுக அமைச்சர் என்ற முறையில நீங்க எப்படி பாக்குறீங்க அவர் கட்சி ஆரம்பிச்சு?
இதில் இப்போ நான் வந்து தம்பி, நம்ம நாட்டில் வந்து ஒரு ஜனநாயக நாடு, யார் வேணும்னா கட்சி தொடங்கலாம், எவ்வளோ கட்சி வேணும்னா நம்ம பண்ணலாம், அது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. பட் ஒரு பார்ட்டி நிற்கணும்னா அந்த பார்ட்டி என்ன கொள்கையை முன்வைக்கிறது, என்ன ஃபார் what cos, என்ன காரணத்திற்காக, எந்த கொள்கைக்காக அவர் முன் வருகிறார்கள் என்பதை பொறுத்து தான் இருக்குது. அவர் இதுவரையும் என்ன கொள்கைன்னா என்ன பிரச்சனைக்காக அவங்க குரல் எடுக்க போறாங்கன்னு நம்ம தெளிவுபடுத்தலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
எடப்பாடி
சார், இந்த மது ஒழிப்பு மாநாடுக்கு
மது ஒழிப்பு மாநாட்டிற்கு
சொல்லியிருக்காரு, நீங்க அவர் கட்சி ஆரம்பிச்சது திமுகவுக்கு தான் பயம் வந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
மாநாடு விசிக
நாங்கள் வந்து ஒரு கொள்கை ரீதியாக, அமைப்பு ரீதியாக ஒரு வலுவான கட்சி, நல்ல தலைமை இருக்கக்கூடிய கட்சி, நல்ல தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சி, நிறைய திட்டங்கள் மக்களுக்கு கொடுத்துருக்கோம். நாங்கள் எதுக்கு பயப்படுறோம்?
சார், விசிகவோட மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அதிமுக அழைப்பு விடுத்திருக்காங்க.
வந்து நான் அதை பத்தி பெருசா சொல்ல தம்பி, என்னை பொறுத்தவரை இது என்னோட தனிப்பட்ட கருத்து, நீங்க இது வேற இது கூட சேர்க்காதீங்க. இதெல்லாம் ஒரு சமூக மாற்றத்தின் மூலமாகத்தான் கொண்டு வர முடியும். இது கட்சிகள் நினைச்சு ஆட்சிகள் நினைச்சு மட்டும் கொண்டு வரப்படும். ஒரு அந்த எண்ணத்துல எல்லாரையும் இணைத்து நம்ம இந்த மூமெண்ட்டை கூப்பிடுவோம்னு சொல்லியிருக்கலாம், ஒரு விழிப்புணர்வு கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்களும் இந்த சிஸ்டத்துல பார்ட் அண்ட் பார்சல் அந்த எண்ணத்துல கூட ஒரு கூட்டம் இருக்கு.
தள்ளாதீங்க பின்னால.
அது ஒன்றும் பெரிய இது இல்லை. இது ஒரு ஒரு சோசியல் மூவ்மெண்ட் தானே, இது பொலிட்டிக்கல் இஷ்யூ இல்லை.
சார் சார் அப்படியே இப்படி பாருங்க சார். சார் இப்படி கேமரா கேமரா பாருங்க சார்.
இது ஒரு சோசியல் இஷ்யூ, அதனால அவங்க கூப்பிட்டுருக்காங்க. இது ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை, அது எல்லாரையும் கூப்பிடல தவறில்லை.
ஓகேவா?